Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் கறி சுவையில் ஒரு சூப்பரான சைடிஷ் ரெசிபி செய்கிறது எப்படின்னு பார்க்கலாங்க. இது எல்லா வகையான சாதத்தோடையும் சாப்பிட்றதுக்கும் அட்டகாசமாக இருக்கும். சப்பாத்தி பூரி கூட சாப்பிட்றதுக்கும் அருமையான காம்பினேஷனாக இருக்குங்க. அதுவும் தயிர் சாதம் கூட சாப்பிட்றதுக்கெல்லாம் டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுருக்கீங்க. பேன் நல்லா சூடானதுக்கப்புறமா அதில் ஒரு மூணு ஸ்பூன்லேருந்து நாலு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. இந்த ரெசிபிக்கு எண்ணெய் கொஞ்சம் கூடுதலாக சேர்த்துனீங்கன்னா நல்லா சுவையாக இருக்கும். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா அதில் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா அது கூடவே ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாங்க. சீரகம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு இதெல்லாத்தையும் சேர்த்துட்டு சோம்பு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா நல்லா பெரிய சைஸ் பெரிய வெங்காயம் ஒன்று எடுத்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கீங்க. அது இது கூட சேர்த்துக்கலாம். நீங்கள் சின்ன சைஸாக எடுத்தீங்கன்னா ரெண்டு வெங்காயம் சேர்த்துக்கோங்க. இந்த வெங்காயத்து கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாங்க. வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதங்கி வரணுங்க. அந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். ஒரு மூணுலேருந்து அஞ்சு நிமிஷம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா இப்போ நான் காமிச்சிருக்க மாதிரி இந்த மாதிரி லைட்டாக அப்படியே கண்ணாடி பதத்துக்கு மாறி வருங்க. இந்த மாதிரி நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாங்க. இஞ்சி பூண்டு விழுது கொஞ்சம் கூடுதலாகவே சேர்த்துக்கோங்க, நல்ல சுவையாக இருக்கும். இந்த இஞ்சி பூண்டு விழுதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. நீங்கள் இஞ்சி பூண்டு விழுதாவும் சேர்க்கலாம், இல்லை இஞ்சியும் பூண்டு ஒன்றுக்கு ரெண்டாக தட்டியும் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு விழுதோட பச்சை வாசனை போகிற நல்லா வதக்கினதுக்கு அப்புறமா ஒரு கால் கிலோ அளவுக்கு உருளைக்கிழங்கு எடுத்துட்டு மேலே அப்படி தோல் நீக்கிட்டு இந்த மாதிரி க்யூப்ஸாக சின்ன சின்ன க்யூப்ஸாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. அது இது கூட சேர்த்துக்கலாம். நீங்கள் நல்லா பெருசாகவும் கட் பண்ணிக்கலாம், உங்கள் விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி கட் பண்ணிக்கலாங்க. நான் கட் பண்ணி வச்சிருந்த உருளைக்கிழங்குல இதில் சேர்த்துனதுக்கப்புறமா நம்ம ஏற்கனவே வதக்கி வச்சுருந்த வெங்காயம் இஞ்சி பூண்டு விழுதோட அந்த உருளைக்கிழங்கை நல்லா கலந்து விட்டு எடுத்துக்கலாங்க. இந்த உருளைக்கிழங்கு அந்த வெங்காயம் இஞ்சி பூண்டு மசாலாவோட நல்லா கலந்துடணும். அந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டு எடுத்துக்கலாம். நல்லா கலந்து விட்டு எடுத்ததுக்கு அப்புறமா தான் நம்ம தேவையான மசாலாலாம் சேர்க்கணும். இப்போ நல்லா கலந்ததுக்கு அப்புறமா இது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கலாங்க. ஒரு முக்கால் ஸ்பூன்லேருந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு சாம்பார் மிளகாய்த்தூள் இல்லை தனி மிளகாய்த்தூள் காரத்துக்கு தகுந்த அளவுக்கு சேர்த்துட்டு ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு மஞ்சள் தூள், ஒரு கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகத்தூள் சேர்த்துட்டு இந்த காய்க்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நம்ம சேர்த்துருந்த மஞ்சள் தூள், மிளகாய்த்தூள், மல்லித்தூள் எல்லாமே நம்ம ஏற்கனவே வதக்கி வச்சுருந்த உருளைக்கிழங்கோட நல்லா கலந்து அந்த மசாலா எல்லாமே ஒவ்வொரு உருளைக்கிழங்குலையும் கோட்டாக இருக்கணும். இந்த மாதிரி நல்லா கலந்து எடுத்துக்கணுங்க. கலந்துட்டு இதுக்கு ஒரு மூடி போட்டு குறைஞ்சது ஒரு எட்டு நிமிஷத்துலேருந்து பத்து நிமிஷம் முடிக்கும். லோ ஃப்ளேமுக்கு மீடியம் ஃப்ளேமுக்கு நடுவில் வச்சு நல்லா ஒரு முக்கால் தொட்டு நல்லா பூ போல் வெந்து வரணும். அந்த அளவுக்கு வேக வச்சு எடுத்துக்கலாம். வெந்துட்டுருக்க டைமில் ஒரு மிக்சர் ஜாரில் ஒரு கால் மூடி அளவுக்கு தேங்காய் பீசஸாக கட் பண்ணி சேர்த்துட்டு கூட ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு மிளகு, ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, சின்ன துண்டு பட்டையாக ரெண்டு துண்டு பட்டை, ரெண்டு கிராம்பு, ஒரே ஒரு ஏலக்காய், இது எல்லாத்தையும் சேர்த்துக்கலாங்க. இது கூட தண்ணி எதுவும் சேர்க்கக்கூடாதுங்க. தண்ணி சேர்க்காம நல்லா கொரகொரன்னு அரைச்சி எடுத்துக்கணும். பாருங்க, இப்போ நாம் காமிச்சிருக்க மாதிரி கொரகொரப்பாக அரைச்சி எடுத்ததுக்கப்புறமா இது கூட ஒரே ஒரு தக்காளி, சின்ன தக்காளியாக எடுத்துகிட்டு அந்த காம்பு பகுதியை கட் பண்ணிட்டு இதுக்கு சேர்த்துக்கலாம். இப்பயும் தண்ணி எதுவும் சேர்க்காம கொஞ்சம் கொரகொரப்பாக நம்ம ஏற்கனவே அரைச்சி எடுத்து தேங்காய் விழுதோட தக்காளி விழுதும் சேர்த்து நான் காமிச்சிருக்க மாதிரி கொரகொரன்னு அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க.
இப்போ ஒரு பத்து நிமிஷத்துக்கிட்ட ஆயிடுச்சுங்க. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். உங்களுக்கு உருளைக்கிழங்கு ஒரு முக்கால் பதத்துக்கு மேலே நல்லா வெந்து வந்திருக்கு. நம்ம அழுத்தும் போது ரெண்டும் அப்படியே உடையணும், அந்த அளவுக்கு நல்லா வேக வச்சு எடுத்துக்கணுங்க. இப்போ பத்து நிமிஷத்தில் நான் இடையில ஓப்பன் பண்ணி அப்பப்போ கிளறி விட்டுட்டே இருந்தேன். ஏன்னா நம்ம தண்ணி சேர்க்காம வேக வைக்கிறனால நல்லா அடிப்பிடிக்கும். நம்ம மசாலாலாம் சேர்த்துருக்கோம் இல்லைங்களா, மல்லித்தூளுக்கு நல்லாவே அடிப்பிடிக்கும். அதனால அப்பப்போ ஓப்பன் பண்ணி கிளறிக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா முக்கால் திட்டம் நல்லா வெந்ததுக்கு அப்புறமா இது கூட நம்ம அரைச்சி வச்சுருந்த தேங்காய் தக்காளி விழுது சேர்த்துக்கலாங்க. இது சேர்க்கும் போது ஃப்ளேம் நல்லா லோவில் வச்சுட்டே சேர்த்துக்கோங்க. இது சேர்க்கும் போது ஒரு முக்கால் திட்டம் உருளைக்கிழங்கு வெந்திருக்கணும், அதுக்கப்புறமா தான் சேர்க்கணும். ஏன் இது சேர்த்ததுக்கப்புறம் உங்களுக்கு நல்லா அடி பிடிக்கும் போது உருளைக்கிழங்கு வேகமாக கருகிரும். அதனால் உருளைக்கிழங்கு முக்கால் பதம் நல்லா வெந்ததுக்கப்புறமா இந்த மசாலா சேர்த்துட்டு தண்ணி எதுவும் சேர்க்கக்கூடாதுங்க. இந்த மசாலாவுக்கு தேவையான அளவு மட்டும் உப்பு சேர்த்துட்டு இது எல்லாமே நம்ம ஒவ்வொரு உருளைக்கிழங்குலும் இந்த மசாலா இருக்கணும், அந்த அளவுக்கு நல்லா கிளறி விட்டு எடுத்துட்டு கடைசியாக இது கூட ஒரு அரை டேபிள் ஸ்பூன்லேருந்து ஒரு முக்கால் டேபிள் ஸ்பூனில் கரம் மசாலா இல்லைன்னா சிக்கன் மசாலா ஏதோ ஒன்று சேர்த்துக்கோங்க. டேஸ்ட்டு அல்டிமேட்டாக இருக்கும் அந்த மாதிரி சேர்த்து செஞ்சிங்கன்னா. சேர்த்துனதுக்கப்புறமா அது உருளைக்கிழங்கோட நல்லா கலந்து விட்டு எடுத்துக்கலாங்க. இப்போ உங்கள் உருளைக்கிழங்கு ரொம்ப அடிப்பிடிக்குது அப்படின்னா நீங்கள் மேலே அப்படி ஒரு ரெண்டு ஸ்பூன்லேருந்து மூணு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். நான் காமிக்கிற மாதிரி இந்த மாதிரி ரெண்டு ஸ்பூன்லேருந்து மூணு ஸ்பூனுக்கு அப்படியே எண்ணெய் விட்டுட்டு இதுக்கு ஒரு மூடி போட்டு நம்ம சேர்த்துன தேங்காய் விழுதோட பச்சை வாசனை போகணும். ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே வெந்து வரட்டும். இடையில இடையில ஓப்பன் பண்ணி நல்லா பரட்டி விட்டு எடுத்துக்கலாங்க. இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து பார்த்தீங்கன்னா அந்த மூடி திறக்கும் போது அப்படியே வீடே மணக்கும். அந்த அளவுக்கு சூப்பரான சுவையான கறி சுவையில் urulaikilangu varuval ரெடி ஆயிருக்கும். இதுக்கு மேலே பொடி நறுக்கின மல்லியில் தூவி இறக்குனீங்கன்னா எல்லா வகையான சாதத்தோடையும் அதுவும் தயிர் சாதம் கூட சாப்பிட்றதுக்குலாம் அட்டகாசமாக இருக்குங்க. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த urulaikilangu varuval ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸுகளை சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.